சுமதிக்கு திட்டத்தை விளக்கமா சொல்லிட்டு வர சக்கரபாணி அங்க நிக்கிற காவலாளியை பார்த்து கூப்பிடுறான். நீ எவ்வளவு நேரமா இங்க நின்னுட்டு இருக்க, நான் பேசுனது நீ கேட்டியா அப்படின்றான். இல்ல அப்படின்னதும் அங்க வேலை இருக்கும்போது இங்க நீ என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிற, பேசாம அங்க போ அப்படிங்கிறான். அவன் ஏதோ பதில் சொல்ல வர்றான். நீ எதுவும் பேச வேண்டாம், போய் அங்க போய் நில்லு அப்படின்னு போ சொல்றான். அந்த காவலாளியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு போனதும் திரும்ப கூப்பிட்டு நீ இங்கதான் நிக்கணும்னு திரும்ப அங்கேயே நிக்க சொல்றான். எங்க நின்னாலும் அதே இடத்துல திரும்ப நிக்க சொல்றான். அவன் இருக்கிற குழப்பத்துல இருக்கிற காவலாளியும் சேர்த்து குழப்பி விட்டுட்டு அங்க இருந்து கிளம்புறான். அடுத்த காட்சியில மந்திரி சக்கரபாணி ஏன் என்ன வரல அப்படிங்கிற புலம்பலோட நடந்துட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. அந்த இடத்துக்கு வேகமா வர சக்கரபாணிட்டு எங்க போனா அந்த சுமதி வருவாளா மாட்டாளா அப்படின்னதும் அவ இப்ப நம்ம சொன்ன மாதிரி நம்ம திட்டம் போலவே அவ பானையில தண்ணி கொண்டு வந்து ஒவ்வொரு செடியில ஊத்திட்டு நம்ம கிட்ட வந்து நிக்க போறா. அவகிட்ட நம்ம வச்சிருக்க குடத்தை கொடுத்து அனுப்பிச்சு விட்டோம்னா யாருக்கு எந்த சந்தேகமும் வராது அப்படிங்க மந்திரி நான் காவல்காரர்கள்லாம் கொஞ்சம் மாத்திருக்கேன், அவங்க எல்லாம் வரதுக்கு முன்னாடி நம்ம இந்த வேலையெல்லாம் முடிக்கணும் போ அப்படிங்கிறான். சக்கரபாணி வேகமா ஓடி போய் அங்க யாராவது வர்றாங்களான்னு பார்த்துட்டு சுமதி வந்துட்டா அப்படின்னு ஓடி வந்து சொல்றான். இப்ப நம்மளோட குடத்தை எடுத்துட்டு வா அப்படின்னதும் சக்கரபாணி குதிச்சுட்டே ஓடுறான். நீ பண்ற வேலையில அவங்க எல்லாரும் சந்தேகம் வந்துடும், சந்தேகம் வர மாதிரி மெதுவா போ அப்படின்னு சொல்லி அவனை திட்டி அனுப்பிச்சு விட்டுட்டு மகாதேவா நீ தான் துணை அப்படின்னு மந்திரி வேண்டிட்டு இருக்கான். அந்த நேரத்துல சுமதி குடத்தோட அங்க வர அவளை பார்த்ததும் மந்திரி வாமா சுமதி சுந்தரின்னு சொல்லி அவளுக்கு ஐஸ் வச்சு எப்படி வந்த அப்படின்னதும் எல்லா செடிகளுக்கும் தண்ணி ஊத்திட்டு மெதுவா வந்துட்டேன் அப்படிங்கிற அவளை கொஞ்சம் வர்ணிச்சு புகழ்ந்து பேசிட்டு இருக்கான். நீ ரொம்ப பெரிய ஆளுதான், உன் கழுத்து நிறைய நகையெல்லாம் போட்டு நிரப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சக்கரபாணி இன்னொரு குடத்தோட அங்க வரவும் ரெண்டு குடமும் இப்ப கை மாறுது. மந்திரி யார் கண்ணிலையும் படாம சீக்கிரம் போயிரு அப்படிங்க சக்கரபாணி நான் சொன்ன மாதிரி அந்த இடத்துல வை, நாங்க வந்து எடுத்துக்கிறோம், யாருக்கும் தெரியக்கூடாது, ரொம்ப ரகசியமா அது இருக்கணும் அப்படிங்க. அவளும் சரி சரின்னு தலையாட்டுறா. மந்திரி உடனே உன்னோட வழக்கமான டைலாக்கான இந்த விஷயம் யாருக்கா தெரிஞ்சதுன்னா தலை போயிரும், ஏன் தலையில உன்னோட தலை, அதே மாதிரி இந்த விஷயத்தை மட்டும் யாருக்கும் சொல்லாம நீ செஞ்ச அப்படின்னா உனக்கு என்ன தேவைனாலும் செய்யறேன் அப்படின்னு அவளை அனுப்பிச்சுடுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அவளை அனுப்பிச்சுட்டு மந்திரி சக்கரபாணிகிட்ட நமக்கு எல்லாமே அனுகூலமா நடக்கும் தானே அப்படின்ட்டு வேகமா ரெண்டு பேருமே வேற யாரும் பாத்துட்டாங்களான்னு போய் பார்த்துட்டு வராங்க. அப்பாடா யாருங்க இல்ல அப்படின்னு மந்திரி ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு வர சக்கரபாணி நடுங்கிட்டே வர, என்ன நடுங்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டதும் உடனே சக்கரபாணி இது வெறும் நடுக்கம் தான், ஆனா சந்தோஷத்துல வர நடக்கும், நான் போய் அவளை அனுப்பிச்சுட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்டதும் போலாம், ஆனா அப்ப வேண்டியதில்லை, இங்கேயே நில்லு, ஆனா இப்படி ஒரு விஷயம் கஜானால் நடக்கிறப்ப மந்திரி இங்க இருக்கிறது நல்லது இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே சுமதியை வர்ணிச்சதை அப்படியே பாட்டா பாடிக்கிட்டே அங்கிறது மந்திரி கிளம்ப சக்கரபாணி மந்தகதியில மந்திரி இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு போறாரு, ஆனா நான் இங்க இன்னும் நின்றுட்டு இருந்தேன் அப்படின்னா என் தலையில கீழே உருளும் அப்படின்னு சொல்லிட்டு சக்கரபாணியும் அந்த இடத்த விட்டு வெளியே போயிடுறான். இப்ப அடுத்த காட்சியில சுமதி குடத்தோட வெளியே வந்துட்டு இருக்கிறா. வர்றப்போ எதிர்த்தாப்புல நேரம் மணிகண்டன் நின்றுட்டு இருக்கிறத பார்த்ததும் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்னவ அப்படியே திரும்பி வந்த வழியே போக மணிகண்டன் சுமதி நில்லுங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் அவ பயத்தோட வந்து நிக்கவும் மணிகண்டன் நீ பாட்டுக்கு வந்துட்டு இருந்த எதுக்கு திரும்பி போற அப்படின்னு கேட்டதும் இல்ல சில செடி கொடிகள் தண்ணி ஊத்தாம மறந்துட்டேன் அப்படிங்கிறா. மறக்கிறது ஒன்றும் நல்ல விஷயம் கிடையாது அப்படின்னு மணிகண்டன் சொல்லவும் சுமதி மன்னிச்சிருங்க அப்படிங்கிறா. அங்க இருக்கிற செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊத்தி ரொம்ப களைச்சு போயிட்டேல, தண்ணி ஊத்துனதெல்லாம் போதும், ஆனா இங்க இருக்கிற செடி கொடிகள்லாம் ரொம்ப வாடி இருக்கு, அதுக்கும் கொஞ்சம் தண்ணி ஊத்தேன். சுமதி உடனே தயங்கிட்டு அங்க முதல்ல ஊத்திட்டு வந்துடுறேனே அப்படிங்க. இல்ல இல்ல இங்க இருக்கிற செடிக்கு யாரும் இது வரைக்கும் ஊத்தவே இல்லை, கொஞ்சமா நீ கண்டிப்பா ஊத்தியே ஆகணும். சுமதி தயங்கிட்டே நிக்கவும் இது ஒன்றும் கற்பனை கிடையாது, போய் தண்ணி ஊத்து அப்படின்னு கொஞ்சம் சத்தமா சொல்லவும் இல்ல நீங்க கிளம்புங்க நான் ஏதோ ஊத்திக்கிறேன் அப்படிங்கிறா. ஏன் இதை நான் இருக்கும்போது ஊத்தக்கூடாதா அப்படின்னு கேட்டதும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறா. நானே ஊத்துற கூடு அப்படின்னு சொல்லிட்டு குடத்தங்கிருந்து வாங்கிட்டு போறாரு. அவகிட்ட இருந்து குடத்தை வாங்கிட்டு வந்து செடிக்கிட்ட ஊத்துறாரு. ஊத்துறப்ப உள்ள குடத்துல இருந்து தங்க காசுகளை கொட்டுது. அது எல்லாத்தையுமே கொட்டிட்டு அவளை அப்படியே பாக்குறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.